ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டே இருக்கோம். அந்த வரிசையில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா, டிசம்பர் மாதம் 19ஆம் தேதி அன்னைக்கு உருவாகக்கூடிய அமாவாசைக்கு அப்புறமா ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்களால் என்ன மாதிரியான பலன்களை சிம்மராசி அன்பர்கள் அடைய போகிறாங்க, இவங்க எந்தெந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும், எப்படி செயல்பட்டால் இவங்களுக்கு நல்லது நடக்கும் அப்படின்ற மாதிரியான நிறைய சுவாரஸ்யமான தகவல்களை தான் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனை உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிம்ம ராசி நேர்களுடைய ராசிநாதன் பார்த்தீங்கன்னா சூரியன் தாங்க. இந்த சூரிய பகவான் இப்போது பஞ்சமஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறாரு. அவரோடு சேர்ந்து யோகாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானும் இணைந்து செயல்படுறாரு. ஸோ இந்த காரணத்தினால போன மாதத்தை காட்டிலும் இந்த மாதம் உங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். கடந்த காலங்களில் நீங்கள் பட்ட கஷ்டங்கள், காயங்கள் எல்லாத்திற்குமே ஒரு திருப்பு முனையாகவும் இந்த மாதம் வந்து செயல்படும் அப்படின்னே சொல்லலாம். செயல்பாடுகள் அனைத்திலும் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். நீங்கள் என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அதில் நீங்கள் வெற்றிகளை வந்து கண்டிப்பாக பார்ப்பீங்க. அதே போல் ஜென்மத்தில் கேது பகவான் இருக்கிறாரு, 7வது இடத்துல ராகு பகவான் இருக்கிறாரு. ஸோ ஜென்மத்தில் கேதுவும் 7ல் ராகுவும் இருக்கிறது உங்களுக்கு சரி கிடையாது. அதனால் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, தொழிலில் குறுக்கீடுகள் அப்படின்றது வந்துட்டே தான் இருக்கும். நீங்கள் ஒன்று செய்யணும் அப்படின்னு நினச்சி முன்னாடி எடுத்து வச்சிங்க அப்படின்னா, ஒரு அடி எடுத்து வச்சிங்கன்னா அது 10 அடி பின்வாங்கும். ஸோ நிறைய நஷ்டங்கள், நிறைய அவமானங்கள், எந்த தொழில் செய்யலாமா வேணாமா அப்படின்ற ஒரு முழுக்க முழுக்க அந்த கன்ஃபியூஷன்லேயே தான் நீங்கள் இருப்பீங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு அமைப்பு தான் இப்போ வந்து இருக்குது. ஆனாலுமே சிம்மராசிக்காரர்களுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு ப்ளஸ் என்னென்னா தைரியமும் தன்னம்பிக்கையும் தான். ஸோ இந்த தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் வச்சு நீங்கள் எல்லா விஷயத்தையும் எதிர்கொண்டு வாங்க. கண்டிப்பாக அந்த தோல்விகள் கூட உங்ககிட்ட வந்து தோல்வி தான் அடையும். ஏன்னா அந்த அளவுக்கு சிம்மராசி நேர்கள்ட்ட வந்து ஒரு பாசிட்டிவான ஒரு வைப் இருக்கும். எந்த ஒரு விஷயமா இருந்தாலுமே அதை பார்த்து அவங்க துவண்டெல்லாம் போயிடவே மாட்டாங்க. தப்புன்னு பட்டால் அதை மட்டும்தான் அதை விட்டு விலகி போவாங்களே தவிர மற்றபடி தோல்விக்கெல்லாம் வந்து அவங்க வந்து அசரக்கூடிய ஆட்களே வந்து கிடையவே கிடையாது. அதனால் சிம்மராசி என்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டங்களில் நீங்கள் தைரியமாக எல்லா விஷயங்களையும் செய்யுங்க. லாபமோ நஷ்டமோ எது நடந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு சூழ்நிலைக்கு நீங்கள் வந்தீங்க அப்படின்னா தான் உங்களுக்கு வெற்றிகளும் வந்து சேரும். பொருளாதார ரீதியாக பார்த்தீங்கன்னா ஏற்ற இறக்கங்கள் அப்படின்றது கண்டிப்பாக இருக்கும். இந்த பொருளாதாரத்தில் ஏற்ற இறக்கங்கள் மாறணும் அப்படின்னா இந்த ராகு மற்றும் கேது பகவானுடைய வழிபாடுகளை நீங்கள் செய்யணும். சர்ப கிரகங்களுடைய வழிபாடுகளை நீங்கள் செய்யும் பொழுது உங்களுக்கு அதற்கான பலன்கள் நிச்சயமாக கிடைக்கும். இந்த சர்ப கிரகங்கள் எங்கெல்லாம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லா விநாயகர் கோயிலையும் பார்த்தீங்கன்னா வச்சுருப்பாங்க. ஸோ ராகு கேது இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் நீங்கள் அங்கே போயிட்டு வழிபாடு செய்யுங்க. உங்களுக்கு எப்போ நேரம் கிடைக்குது, குறிப்பாக வெள்ளி செவ்வாயில் போய் வழிபாடு செய்கிறது ரொம்ப நல்லது. அதே போல் இந்த காலகட்டங்களில் குரு பகவான் பார்த்தீங்கன்னா மிதுன ராசியில் வக்ர இயக்கத்தில் இருக்கிறாரு.
அப்போ பார்த்தீங்கன்னா அவருடைய பார்வை வந்து எங்கெல்லாம் படுதோ அந்த இடங்கள் எல்லாமே வந்து புனிதமாகும். குருவுடைய பார்வைக்கு அவ்வளவு மகத்துவம் இருக்குது. ஏன்னா குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சொல்லுவாங்க. குரு எப்போதும் இருக்கக்கூடிய இடத்தை விட பார்க்குற இடத்துக்கு தான் பலம் அதிகமாக இருக்கும். அதாவது உங்கள் ராசிக்கு பஞ்சம அஷ்டமாதிபதியாக இருக்கக்கூடியவர் தான் குரு. அவருடைய பார்வை பலத்தால் சகோதரர்களுக்குள்ள ஒற்றுமை அப்படின்றது அதிகரிக்க ஆரம்பிக்கும். ஸோ அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பியோடு நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா பிரச்சனைகள் எதுவும் இருந்தாலும் மனஸ்தாபங்கள் எதுவும் இருந்தாலும் எல்லாமே வந்து கண்டிப்பாக வந்து மறையும். ஸோ எல்லா விஷயங்களும் வந்து கரைந்து நீங்கள் வந்து ஒற்றுமையாக சந்தோஷமாக வாழ முடியும். இல்லை கோர்ட்டு கேஸு இந்த மாதிரி ஏதாவது பிரச்சனைகளில் மாட்டிகிட்டு இருக்கீங்க அப்படின்னா கூட இப்போ வழக்குகள் உங்களுக்கு தான் சாதகமாக முடியும். சிம்மராசினியர்களை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலும் ஆடம்பர செலவுகளை செய்ய மாட்டாங்க. கணக்கு பார்த்து தான் செலவு பண்ணுவாங்க. ஆனாலும் ஒரு சில சூழ்நிலைகள் தவிர்க்க முடியாமல் இருக்கக்கூடிய நேரத்தில் இந்த ஆடம்பர செலவுகளை வந்து செய்து தான் ஆகணும் அப்படின்ற கட்டாயத்தில் செய்திருக்குவீங்க இல்லையா? அந்த மாதிரியான செலவுகளால் உங்களுடைய சேமிப்புகள் எல்லாம் கரைஞ்சிருக்கும். அந்த சேமிப்புகளை இப்போ நீங்கள் ஈடுகட்டுவீங்க. அதுக்காக புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். புதிய புதிய வேலைகளை வந்து செய்வீங்க. ஸோ நிறைய அடிஷ்னல் ஒர்க் பண்ணும் பொழுது உங்களுக்கு அதிலேருந்து மாற்றங்கள் கிடைக்கும். அதிலேருந்து கிடைக்கக்கூடிய வருவாயை வைத்து உங்களுடைய இழப்புகளை ஈடுகட்ட முடியும். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகளால் உங்களுக்கு என்ன பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் அது எல்லாமே இப்போ வந்து நீங்கி போயிடும். பணி நீக்கம் செய்யப்பட்டவர்கள் மீண்டும் பணியில் சேர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ சிம்மராசி என்பர்களே, முதல்ல ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கோங்க. உங்களுடைய ராசியில் ஜென்மத்தில் கேது பகவான் இருக்கிறார். ஸோ அவர் எல்லா வேலைகளையும் செய்வார். அதே போல் அஷ்டமத்தில் சனி பகவான் அமர்ந்திருக்கிறாரு. ஸோ இந்த கிரகங்கள் எல்லாமே, அதோட உங்களுக்கு ராகுவும் 7ல் இருக்காங்க. இப்படி ஒட்டுமொத்த கிரகங்களுமே வந்து உங்களுக்கு சூழ்ச்சிகளை செய்யக்கூடிய வகையில், கெடுபலன்களை கொடுக்கக்கூடிய வகையில் தான் இயங்கிட்டு இருக்குது. இந்த நிலைமையில உங்களுக்கு ஒரே ஒரு ஆதரவு என்ன அப்படின்னா குரு மட்டும்தான். இந்த நவ கிரகங்கள் 9 கிரகங்களுடைய செயல்பாடுகளை வைத்து தான் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையில ஏற்படக்கூடிய விஷயங்களுமே. ஸோ அப்படி பார்க்கும் பொழுது பெரும்பான்மையான கிரகங்கள் உங்களுக்கு வந்து சாதகமாக இல்லை அப்படின்ற போது நமக்கு பிரச்சனைகள் அப்படின்றது கண்டிப்பாக இருக்கத்தானே செய்யும். இந்த பிரச்சனைகளை எதிர்கொண்டு நம்ம வந்து போராட கற்றுக்கோங்க. எதிர்காலத்தினுடைய நலன் கருதி நீங்கள் ஒரு சில முடிவுகளை நீங்கள் இப்போ எடுங்க, முயற்சிகளில் இறங்குங்க. கண்டிப்பாக அது உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். திருமண வயதை எட்டியிருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் நிச்சயமாக திருமண வாய்ப்புகளும் இருக்குது. ஸோ திருமண வயதில் உங்கள் வீட்டில் பிள்ளைகள் இருக்காங்க அப்படின்னா கவலைப்படாதீங்க, அவங்களுக்கு திருமணத்திற்கான வாய்ப்புகள் வந்து சேரும். அதே போல் இது வரைக்கும் தடைப்பட்ட ஒரு சில காரியங்கள் வந்து வேகமாக நடக்கும். வியாபாரத்தில் இருக்கக்கூடிய நெளிவு சுழிவுகளை எல்லாம் கற்றுக்கோங்க. ஒரு வியாபாரம் பண்ணுறோம் அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய நெளிவு சுழிவு, நல்லது கெட்டது இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும். அப்போ தான் நம்மளால் அந்த வியாபாரத்தை வந்து கொண்டு போக முடியும். இந்த மாதிரியான விஷயங்களை எல்லாம் கற்றுக்கிறது ரொம்ப நல்லது. இது வரைக்கும் பகையாக இருந்த உறவினர்கள் கூட இப்போ உங்களை தேடி வந்து பகைமையை மறந்துட்டு ஒன்று சேர்ந்துவாங்க. ஸோ அந்த அளவுக்கு நல்ல ஒரு நேரம்தான். மக்களுடைய செல்வாக்கு கிடைக்கும், மகத்தான பொறுப்புகள் கிடைக்கும். ஒரு சில சிம்மராசிக்காரங்களுக்கு கடல் தாண்டி போய் வேலை செய்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. வேலை மட்டும் கிடையாதுங்க, அங்கேயே உங்களுக்கு குடியுரிமையும் கிடைக்கும்.
அதை வச்சு நீங்கள் அந்த இடத்துல வந்து வேலையிலும் வந்து இருக்க முடியும், அங்கே தங்கவும் முடியும். இடம் வாங்கி நீங்கள் அங்கேயே வீடு கட்டுறதுக்கான அமைப்புகள் கூட இருக்குது. ஸோ தொழில் மூலமாக முன்னேற்றம் பார்க்கலாம். தொழிலில் உங்களுக்கு சூப்பராக தான் இருக்குது. அதே போல் சுக்கிரன் வந்து தனுசு ராசிக்கு வரார் இல்லையா? இந்த சுக்கிரன் உங்கள் ராசிக்கு 3 10 இடங்களுக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர். அவர் பஞ்சமஸ்தானத்திற்கு போகும் பொழுது பூர்வீக சொத்துக்களில் எதுவும் பிரச்சனைகள் உங்களுக்கு இருந்துட்டு இருக்குது, சொத்து வந்து கிடைக்கல, கோர்ட்டு கேஸுன்னு போகுது, பிரச்சனைகளோடு இருக்குது அப்படின்னா அதெல்லாம் நீங்கிடும். வாழ்க்கையில் ஒரு புதிய பாதை தெரியுங்க. இதுதான் நம்மளுடைய வாழ்க்கையை வந்து சரியாக வழிநடத்துறதுக்கான பாதை அப்படின்றத நீங்கள் இப்போ தான் கண்டுபிடிப்பீங்க. ஸோ அதன் வழி நீங்கள் நடக்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நாள் வெற்றியும் இருக்குது. ஸோ எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, அதே போல் நீங்கள் செய்யக்கூடிய தொழிலும் அப்படி தான். எந்த தொழிலாக இருந்தாலும் சரி தைரியமாக செய்யுங்க. ஏன்னா மேன்மை கண்டிப்பாக இருக்குது. முதல்ல உங்களுக்கு தோல்விகள் கொடுத்தாலுமே கூட நீங்கள் ஆரம்பத்தில் நடக்கக்கூடிய விஷயங்களை எதுவும் பொருட்படுத்திக்காதீங்க. போக போக கண்டிப்பாக அதுலேருந்து நீங்கள் நிறைய விஷயங்களை கற்றுக்கிட்டு நல்லபடியாக கொண்டு போகலாம். மேன்மை இருக்குது அப்படின்றதுனால நீங்கள் தைரியமாக செய்யுங்க. புதுசாக தங்க நகை, ஆடை ஆபரணங்கள் இதெல்லாம் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் உயர் அதிகாரிகளுடைய ஆதரவு கிடைக்கும். ஒரு கட்டத்தில் உங்களால் முடியாத விஷயங்களுக்கு உயர் அதிகாரிகளுடைய சப்போர்ட் உங்களுக்கு தேவைப்படும். அவங்க மூலியமாக உங்களுக்கு நிறைய நல்ல காரியங்கள்லாம் நடக்கும். அதே போல் மகர ராசிக்கு இந்த காலகட்டங்களில் செவ்வாய் போய் உச்சம் அடைகிறாரு. ஸோ உங்கள் ராசிக்கு யோகம் செய்யக்கூடிய கிரகம் அப்படின்னா அது செவ்வாய் தான். அப்படிப்பட்ட செவ்வாய் கிரகம் இந்த காலத்தில் வந்து உங்களுக்கு உச்சம் அடைகிறாரு. ஸோ கண்டிப்பாக நிறைய விஷயங்கள் நல்லதாக நடக்கும். சொத்துக்களால் நிறைய ஆதாயம் இருக்கும். உங்களுடைய வியாபாரம் அப்படின்றது விரிவடைய ஆரம்பிக்கும். ஒரு புதிய இடத்துக்கு நீங்கள் மாறுறதுக்கு முயற்சி செய்வீங்க. மூத்த அதிகாரிகளும் முன்னேற்ற பாதையில் போகிறதுக்கு ஒரு நல்ல ஒரு நேரம். தன்னம்பிக்கை அதிகரிக்கும். வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களுடைய எண்ணிக்கை அதிகரிக்கும். ஸோ இப்படி பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து எல்லா விஷயங்களுமே உங்களுக்கு நல்லபடியாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு துறையில் இருக்கக்கூடியவர்கள், வேலைக்கு போகிறவங்க, வியாபாரம் செய்கிறவங்க, தொழில் செய்கிறவங்க அப்படின்னு எல்லாத்துக்கும் நம்ம பார்த்தோம். இல்லை நான் இதெல்லாம் எதுவுமே பண்ணலை, நான் வந்து இப்போ வந்து பொது வாழ்க்கையில் இருக்கேன் அப்படின்னா உங்களுக்கும் நல்ல வாய்ப்புகள்லாம் தேடி வரும். ஸோ சமூக சேவை செய்யக்கூடியவர்களாக இருக்கட்டும், இல்லைன்னா பொது வாழ்க்கை அரசியல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கக்கூடியவங்க எல்லாருக்குமே நல்லா இருக்குது. வியாபாரம் தொழில் செய்கிறவங்களுக்கும் புதிய புதிய வகைகளில் நல்ல ஒரு மாற்றங்கள் கண்டிப்பாக கிடைக்கும். இதே கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மதிப்பு மரியாதையெல்லாம் கிடைக்குங்க. ஸோ இந்த மதிப்பு மரியாதைக்காக தான் இவ்வளவு போராட்டம். சிம்மராசினியர்களை பொறுத்த வரைக்கும் பொதுவாகவே எல்லாருமே வந்து மதிக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க தான். அதுக்கேற்ற மாதிரி தான் அவங்களும் இருப்பாங்க. யாருக்கிட்டையும் வந்து அடிப்படிந்து போகணும் அப்படின்ற எண்ணம் அவங்களுக்கு சொல்லப்போனால் எண்ணத்தாலையும் சரி செயலாலையும் சரி ஏற்படவே ஏற்படாது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய குணம். இதை யாராலையும் மாற்றவே முடியாது.
சிம்மராசி நேர்கள் அப்படின்னாலே அப்படிதான் அப்படின்ற மாதிரியான எண்ணத்துக்கு வந்துடுவாங்க. கல்வி பயிலக்கூடிய மாணவ மாணவிகளுக்கும் அப்படிதாங்க. இந்த டைமில் ஆசிரியர்களுடைய நல்ல சப்போர்ட் இருக்கும். ஸோ ஃப்ரெண்ட்ஸோட சப்போர்ட்டோட நீங்கள் ரொம்ப நல்லா படிக்க முடியும். அதே சிம்மராசியுடைய பெண்களாக இருக்கீங்க அப்படின்னா நினைத்தது எல்லாமே நடக்கும் கண்டிப்பாக. அதாவது நிகழ்காலத்தில் என்னென்ன தேவைகள் உங்களுக்கு இருக்கோ அந்த தேவைகளை எல்லாமே நீங்கள் பூர்த்தி செய்துக்குவீங்க. கண்டிப்பாக அது பூர்த்தியும் ஆகும். அதனால் உங்களுடைய எண்ணங்கள் ஈடேற ஆரம்பிக்கும். நல்லபடியாக உங்களுடைய வாழ்க்கை வந்து ஆரம்பமாகும். ஸோ இந்த மாதிரி எக்கச்சக்கமான விஷயங்கள் பார்த்திங்கன்னா சிம்மராசிக்காரங்களுக்கு இந்த டிசம்பர் 19க்குள்ளேயே வந்து நடக்க ஆரம்பிச்சிடும். சொல்லப்போனால் 2026 வந்து உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்தபடி இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. பொருளாதார ரீதியாக நீங்கள் கண்டிப்பாக எந்த வகையிலையுமே பிரச்சனையில் மாட்டவே மாட்டீங்க. ஆனால் ஆரோக்கியம் சார்ந்த பிரச்சனைகள், சொத்து சார்ந்த பிரச்சனைகள் இதெல்லாம் வந்து ஏற்படலாம். இதெல்லாம் எவ்வளோ நாளைக்கு அப்படின்னா கிட்டத்தட்ட இந்த ராகுவும் கேதுவும் மாறி போகிற வரைக்குமே உங்களுக்கு இருக்கும். இன்னும் 2026 பிறந்து கூட ஒரு 5-6 மாதத்துக்கு இந்த பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு இருக்கத்தான் செய்யும். அதுக்கப்புறம் எல்லாமே வந்து சரியாக போகும். நம்பிக்கையோடு வந்துருங்க. இந்த பதிவில் நிறைய தகவல்களை சிம்மராசி என்பர்களை நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக ஏற்படக்கூடிய பிரச்சனைகள்லேருந்து நீங்கள் வெளிவரணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் உங்களுடைய குலதெய்வத்தை வழிபாடு செய்யுங்க. குலதெய்வ வழிபாடு மட்டும்தான் உங்களுக்கு இப்போ தேவைப்படக்கூடியது. ஸோ குலதெய்வத்துக்கு போக முடியாதவங்க கண்டிப்பாக மனசார நீங்கள் வீட்டிலேருந்தே வழிபாடு செய்யுங்க. நிச்சயம் மாற்றம் கிடைக்கும். இந்த பதிவில் நிறைய தகவல்களை நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு சுவாரஸ்யமான தலைப்பில் சந்திக்கலாம்.